திமுக ஆட்சியில் இருந்து போற வரைக்கும் வருங்கால மக்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம் நீங்க பாத்துங்க நாங்க திரும்ப எலக்ஷன் பணம் எல்லாம் கொடுப்பாரு ஆயிரம் கோடி கூட வீட்டுல எல்லாம் பணம் கொடுக்காம தான் மறுபடியும் எலக்ஷன் நிற்போம் இனி சரி போடுறது கிடையாது திமுக ஆட்சியிலிருந்து வெளிய போற வரைக்கும் வெறுங்கால் இனி பாத்துக்கலாம் வாங்க இன்று இருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளை முக்கியமான கேள்வி நான் அரசியல்லே தொடர வேண்டும் என்கின்ற கேள்வி இதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில நடந்திருக்கு இவர்கள் எல்லாம் திமுகவினுடைய நிகழ்வுல பங்கெடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு குற்றவாளி இதே போல ஒரு கொடூர செயலை செய்தவன் திமுக விலை தன்னை இணைத்துக் கொண்டு அமைச்சர்கள் பக்கத்தில் நின்று அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக அப்படிங்கிற புகைப்படம் தேவைப்படுது இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசியிருக்கு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வெங்காய பொறுப்பு அதனால மரியாதையா மரியாதை பேசணும் நண்பர்களுக்கு எங்களுடைய சகோதர சகோதரிகளை ஒரு துயரமான நேரத்தில் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நாம் அமர்ந்து கொண்டிருக்க சில நேரத்தில் நாம் எதற்காக அரசியலில் இருக்கின்றோம் என்கின்ற கேள்வி நம்ம எல்லோருக்கும் வரும் பவர்களாக இருக்கிறோமா இல்லை நாமளும் பக்கவோட பவனமா இருக்கிறோமா இல்லை அரசியல் எதுவுமே நடக்காது ஜனநாயகத்துல ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு இன்னொரு பிரச்சனை வரும் மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க அண்ணே கொஞ்ச நேரம் பேசாம இருந்தனே சேரில் உட்காருங்கண்ணே கொஞ்சம் நேரம் பேசாம சேரில் உட்காருங்க ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு அடுத்த பிரச்சனை வரும் இதை மறந்துட்டு அடுத்த பிரச்சனை போய் அப்புறம் பாரதிய ஜனத் தாக்கேஜ் ஏதாச்சும் கையில் எடுத்ததுன்னா ஹிந்தி திருப்புன்னு சொன்னாங்கன்னா அதாவது ஒரு மாதம் நாங்கள் ஹிந்தி திருப்பி இல்லைன்னு சொல்லுவோம் வடக்கு தெற்குன்னு சொன்னாங்கன்னா ஒரு மாசம் நாங்கள் வடக்கு தெற்கு இல்லை நேரத்தில் நானே என்னை இந்த கட்சியினுடைய தலைவராக கேட்டிருக்கேன் உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோமா நம்ம செய்யக்கூடிய அரசியல் மக்களுக்கு பயன்படுதான் இல்ல சித்தாந்தம் சித்தாந்தம் என்று தொங்கி கொண்டு ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கிறோமான்னு பல இடத்துல நானே எனக்கு கேள்விகள் கேட்பேன் இன்று காலையிலிருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளை முக்கியமான கேள்வி நான் அரசியல்லே தொடர வேண்டும் கேள்வி தமிழகத்தில் பட்டப்பகலில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி அதுவும் குறிப்பாக அந்த கிறிஸ்மஸ் இரவு எல்லோரும் பேட்ரோனில் நைட்டு வந்து இருக்கு ஸ்பெஷல் மாஸ் எல்லாம் இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாசுக்கு போயிட்டு வர்றாங்க நினைக்கிறாங்க போகணும்னு நினைக்கிறாங்க அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில நடந்திருக்கு அது வழக்கம் போல அது அரசியல் ஆயிடுச்சு அதனால் பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட எங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானிக்க வேண்டிய தருணமாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன் கருதுகின்றேன் தமிழகத்தில் பெண் குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை அவர்கள் மீது நடக்கக்கூடிய குற்றங்கள் ஒரு ஒரு நாள் அதிகமாக தான் இருக்கு எப்பவுமே குறையிலீங்க இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பொறுப்புல கைதை பகுதியில ஒரு பொறுப்புல வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள் அதுவும் ஏதோ முதல் குற்றம் இரண்டாவது குற்றம் கிடையாதுங்க குற்றம் செய்து வெளியே வந்து பல குற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆள் திமுகவிலே தன்னை இணைத்து கொண்டு இந்த மாதிரி முக்கியமானவங்க பக்கத்துல ஒரு புகைப்படமோ அவங்க பக்கத்துல இருப்பது போல முகநூல பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்படுது அந்த கட்சியில ஒரு பதவி தேவைப்படும் இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாங்க நாங்க என்ன செய்யறோம் திமுக சொல்லி இவங்க போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கல எல்லாம் இவர்கள்லாம் திமுகவுடைய நிகழ்வில் பங்கெடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு ஒரு முக்கியமானவர்களுக்கும் சால்வை அணிவிப்பது திமுகவனுடைய முக்கியமான நிகழ்வில் பங்கெடுப்பது எங்க பாரு மக்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருக்காரு பாருங்க திமுக சார்பா அமைச்சர்களோடு கட்சி பொறுப்பாளர் இல்லைன்னு சொல்றாங்க இந்த பத்திரிக்கை அன்றைக்கு குடுக்குறோம் கட்சி பத்திரிக்கை அவருடைய பெயர் பொறுப்பும் இருக்கும் பாருங்க இந்த பத்திரிக்கை இந்த கட்சி பத்திரிக்கை உங்களுக்கு இந்த பத்திரிக்கையாளர்கள் சந்திப்பு முடித்த பிறகு தருகின்றோம் பாருங்க கட்சி பொறுப்பை பாருங்க பெயரை பாருங்க ஏன்னா உங்களால ஜூம் பண்ணி பார்க்க முடியாது மொதல் அவரை பற்றி வந்திருக்கக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய அந்த மனுஷனை பாருங்க ஆனா இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்னா திமுக தான் இருந்தாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வேலை இல்லாம இந்த அண்ணாமலை ஏதோ ஒன்று நேற்று வந்து இருக்காரா எங்களுடைய குற்றச்சாட்டு திமுக குற்றச்சாட்டு இல்லைங்க ஒரு குற்றவாளி இதே போல ஒரு கொடூர செயலை செய்தவன் திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டு அமைச்சர்கள் பக்கத்தில் நின்று அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக அப்படிங்கிற புகைப்படம் தேவைப்படுது அதை வைத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ரவுடி ரெஜிஸ்டர்ல அந்த பேர் வரக்கூடாது ரவுடி ரெஜிஸ்டர் பேர்ல போலேஷ கூப்பிடுவீங்க என்னப்பா இந்த பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு நானும் காவல்துறையில ஒன்பது ஆண்டுகளுக்கு குப்பை கொட்டி இருக்கின்றேன் பக்கத்து வீட்டுக்காரனை ஒழுக்கமா இருக்கேன்னு கையில் ரவுடி ரெஜிஸ்டர் நடக்கக்கூடிய ரவுடி பெயர் நடக்கக்கூடிய விஷயம் அதுக்கு போகக்கூடாது என்பதற்காக இந்த புகைப்படம் தேவைப்படுகிறது அரசியல் அங்கீகாரம் அடையாளம் தேவைப்படுகிறது அதை வைத்து மறுபடியும் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார் இதுதான் எங்களுக்கு அவன் திமுக இருக்கிறது எங்களுக்கு கோவில் திமுக என்கின்ற கட்சி போர்வை இன்னைக்கு குற்றம் செய்வர்களுக்கு தேவைப்படுகிறது அங்க இருந்து அப்படியே அமைச்சர் பக்கத்துல போனாவே அந்த லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபிசருக்கு கிரைம் கான்ஸ்டபிளுக்கு இன்டெலிஜென்ஸ் பார்க்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிள் தெரியாமே அவன் திமுக நல்ல பையன் அமைச்சர் கூடவே சுத்தரானே அந்த பையன் நம்ம ஸ்டேஷன்ல கூப்பிட்டு ரவுடி பேரை நடத்தினா நம்மளே வச்சு செஞ்சு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுவாங்கன்னு திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும்தான் இந்த அக்யூஸ்ட் அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கான் இது வெரி சிம்பிள் இது மூளை இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும் திமுக கட்சி பொறுப்பேற்க திமுக அமைச்சர்களோடு இருக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சீங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள் இந்தியா முழுவதுமே கிரைம் கிரிமினல் ட்ராக்கிங் நெட்வொர்க் சிஸ்டம் சிசிடிஎன்எஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் ஆப்டிக் கேபிள் டேட்டா பண்ண உடனே மாஸ்டர் சர்வருக்கு போகும் அது ஒரு கண்ட்ரோல் ரூம்க்கு ஒரு எஸ்பி இருக்கார் இன்ஸ்பெக்டர் இருக்கார் எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும் எல்லாமே இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் ப்ரொடக்டட் அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை அது ஒரு எஃப்ஐஆர் சார் ஒரு படிக்காதவன் எழுதுனா கூட ஒழுக்கமாக ஒரு எஃப்ஐஆர் எழுதுவோம் அதில் குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா குற்றம் செஞ்சு செஞ்சது இந்த அயோக்கியனானே சந்தேகமாக இருக்குது ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கு அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் ஆசை தூ காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷனில் ஒருத்தவங்க எஃப்ஐஆர் எழுதிக்கல வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆரை படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார் ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதிருக்கு கோர்ட்ல நிக்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட் ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கொடுத்துக்கிட்டதாகவும் இவன் புதர் வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊரு வெக்க பண்ணும் வெக்க பண்ணு திமுக யாராவது மரியாதை இருந்தா வெக்க பண்ணையா நீங்க தான் வெட்கப்படும் பொண்ணு ஊரு அப்பா அந்த பொண்ணு என்ன பொண்ணு குடும்பத்தைய நாசம் பண்ணிக்கிறீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இத கொடுத்திருக்கிறீங்க கருப்பு புள்ளிய குடுத்துருக்கீங்க இல்ல மனுஷங்களையா நீங்க தான் அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்கலாம் மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்தாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானாமா மறுபடியும் கலவர விளச்சு வெக்க பண்ணையா நீங்க எல்லாம் வெளிச்சிட்டு தான் இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறதுனால மரியாதையா பேசிட்டு இருக்கு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வெங்காய பொறுப்புல இருக்கான் அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்த கூட்டம் பேசிட்டு வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கு நான் பேசுறது பிரதமர் மோடி அவர் ரிஃப்ளெக்ட் ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு வெக்கப்படம் வெக்கப்படம் திமுக இருந்தா நான் சொல்லியா திமுக பொறுப்புல அவ இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் செக் பண்ணல அவனை போலீஸ் ஸ்டேஷனை செக் பண்ணாதனால தான் அவன் தைரியமாக வெளியே வந்தான் அவன் தைரியமாக வெளியே வந்தான் அந்த எஃப்ஐஆரை படிச்சா ரத்தம் கொதிக்க ரத்தம் கொதிக்குது என்ன எஃப்ஐஆர் என்ன எஃப்ஐஆர் கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு கேட்டா வடக்கு தெற்கு மயிர் வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இளவில் சாவரு எத்தனை நாளைக்கு சாவரு அறுபது வருஷமா வடக்கு தெற்கு கலைக்கால இன்னும் ஆரம்ப பண்ணுவாரு திமுக டாக்ஸ் கொடுக்கல மயிறு கொடுக்கல மட்டை கொடுக்கு அதுக்கு வந்து காலங்காலத்தில் வேலை இல்லாமல் நானும் பேசிட்டு இருக்கேன் இவ்வளவு டாக்ஸ் அளந்து கொடுத்தோம் இவ்வளவு அள்ளி கொடுத்தோம் மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசணும் தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனை பேசுறமோ இருக்கு அரசு காரி துப்புறமா அதனால்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்தோம் இந்த அரசியல் நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆக ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டராக நான் ஒரு சங்கல் ஐயோ கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க சென்னையில ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னாள் ஆளுநர் அரசு பண்ணி உள்ளிருக்கேன் நாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி மாநிலத்தினுடைய தலைவர் கருநாகராஜன் எங்களுடைய சகோதரர் எத்தனை டைம் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை டைமே அரசு பண்ணுங்க நான் எங்களுக்கு தனியா எங்களுக்கு வீட்டுக்கு ரோடு கொடுங்க ஆர்ப்பாட்டம் பண்றோமா இல்லை எங்க வீட்டுக்கு தண்ணி திருவாணி தண்ணி வரலு ஆர்ப்பாட்டம் பண்றோமா கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்துல பார்த்து அடைச்சு வச்சு எத்தனை சித்திரவதை பண்ணிப்பான் அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட அதேம்தான் இல்லை இன்னிலிருந்து நாங்கள் வேற மாதிரி தான் உங்களுக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ் வருவோம் எங்க ஆள் எல்லாம் காலங்காலும் எட்டு மணி கிழம வருவாங்க நீங்க அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாயை பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்த பிடிச்சிட்டு போலாம் நாளைல இருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் நீ பத்தாயிரம் போலீஸ் இறக்கியா பார்த்தலாம் நானும் ஒரே இடத்துல அப்படியே என் தொண்டனை கூட்டிட்டு வருவோம் அமுதி போயிடுவீங்களே ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் காலையில பத்து மணிக்கு வெளியே வந்து நிற்பான் தன்னுடைய தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுப்பான் இந்த அண்ணாமலை நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்ற கேள்வி எல்லா பலத்தையும் பயன்படுத்திட்டோம் பேசிட்டோம் என்ன உங்க ஊடக பலம் இருக்கு உங்க சினிமா துறை இருக்கு ஒரு பழத்தை எடுத்து வடக்கு தெற்கு நீ பிரிச்சா வேலை முடிஞ்சு போச்சு உங்க கையில எல்லா அவா விருது கொடுக்கறதுக்கு பேசுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க சமூக நீதினு பேசுறதுக்கு பத்து பேர் இருக்கா பாரதிய ஜனதா கட்சி சமூக நீதி இல்லைன்னு பேசுறதுக்கு ஐம்பது பேர் இருக்கா அதனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வழி நடத்த எனக்கு முருகபெருமானுக்கு சூர சூரசமுஹார பெருமை இந்த இந்த தீவிரம் அழிக்கும் நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் சாட்டை என்ன அடிச்சு நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் செருப்போட மாட்டேன் இந்த அரசியல் நானும் மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்துக்கலாம் முடிவு வரணும் நீ முடிவு வந்தே ஆகும் சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனை ஆக நானும் வண்டி ஓட்டுறது வந்தது வேறு செய்வது வேறு நடந்து கொண்டு இருக்கிறது நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சு என் செருப்பை கழித்துனா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் பார்க்கல நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகணும் பிப்ரவரி ரெண்டாவது வாரம் முடியும் ஆறு படை வீட்டுக்கு நான் போக போகிறேன் முருகெருமான முறையிட போறேன் எல்லாத்தையும் முறையிட்டாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறை லெட்டர் பேர் வேலையில அம்மா வாங்கம்மா தயவு செஞ்சு குடிங்கம்மா இவங்களா வைரேட் பண்ணாங்கம்மா செக்ஷன பாருங்கம் ஹியூமன் ரைட்ஸ் பார்த்து நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் கிடையாது வேலையெல்லாம் முக்கியம் ட்விட்டரில் போறோம் வேலை இன்னும் இன்னி பார்த்துக்கலாம் நாகரீகமான அரசியல் சோசியல் மீடியால குடும்பத்தை என்ன வேணாலும் வேணும் பேசுவீங்க அப்படியே கட்சி போர் ஒளிஞ்சிருக்கு நாளையிலிருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும் இந்த மாநில தலைவர் கட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்தில் எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை அரசியல் கட்சியில நீ மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது ஆனா நீங்க வாங்கின இந்த இஷ்யூ பேசுங்களா எத்தனை இஷ்யூ நீங்க தமிழ்நாட்டில் பேசுறது ஆனா டங்ஸ்டன் இஷ்யூ டெல்லிக்கு போகணும் எத்தனை டைம் நீங்க போறது ஆனா மீத்தேன் பிரச்சனை ஆச்சு டெல்லிக்கு போகணும் எத்தனை டைம் நீங்க போறோம் எத்தனை போறது இதே தான் வேலை அதனால் நாளை எனக்கு நானே சவுட்டடி காலை பத்து மணிக்கு என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் கொடுத்துட்டு வருகிறேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தொண்டனையும் இதை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு சொல்லுங்கள் நீ யாரு செய்ய வீட்டுக்கு வெளியே வந்து நிற்க வேண்டியது உங்களுடைய கடமை ஒரு சகோதரியோடு சகோதரனோடு அவர்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று உணர்த்த வேண்டியது நம்முடைய கடமை தீய சக்தி அழிக்கப்பட வேண்டும் தமிழக அழிக்கணும் ஒரு வழி அவரையும் படிக்கணும் எத்தனை கேங் எத்தனையா பண்ணுங்க என்னையா பண்ணுங்க தெரியான்னு கேட்கிறோம் பதினாலு இட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேங்ரே

மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கணியா மிடில் கிளாஸ் ஆள் எந்திரிக்கணும் அவன் எந்திரிக்காமல அரசியலில் எந்த மாற்றமும் இல்லை அப்படியே பேசிகிட்டே வண்டி ஓட்ட வேண்டியதுதான் ஒன் கண்ட்ரி ஒன் எலெக்ஷன் அது ஒரு மாதம் ஓட்டு இதோரு மாதம் ஓட்டு ஹங்ஸ்டமர் மூணு மாதம் ஓட்டு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் ஆறு மாதம் ஓட்டு அவ்வளோதான் நாம் எல்லாம் மறந்துடும் எதுக்காக இருக்கிறோம் என்ன வளர்த்து அதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்வது நடுத்தர வாழ்வு வாழக்கூடிய நீங்கள் தயவு செஞ்சு வெளியே வாங்க பேசுங்க கேள்வி எழுது ரோட்டில் வந்து நில்லுங்க நாளைக்கு கேளுங்க லோக்கல் எம்எல்ஏ தெரி உங்கள் ரோட்டில் போட மாட்டேங்குது தெரியும் இந்த இலவச பணத்தை எல்லாம் எலக்ஷன் நம்ம தூக்கிட்டு வோம் இப்போ எல்லோருக்கும் தெரியும் ஆனால் பத்திரிக்கை என்பவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டும் நீங்கள் இதை கேட்குறீங்க மீடியாவில் டிபேட் வைக்கணும் விவாத பொருள் வைக்கணும் அன்னைக்கு ஆமன்னும் மனுஷங்க தான் அதே சாப்பாடு சாப்பிட்றோம் ஆறறிவு இருக்கே நம்ம வீட்டில் நடந்துருந்தால் சும்மா இருப்போங்க கத்தி எடுத்து வெட்ட போக மாட்டோம் விவாதப் பொருள் பேசுகிறேன் வரச்சொரு எதுக்கே அப்படி பண்றேன்னு கேளு ரிப்பீட் ஆஃப் பண்ணுறேன் எதுக்கு ரவுடி சீட்ல வைக்கலன்னு கேளு ஒரு பேருக்கு கமிஷனர் குறைந்தபட்சம் டெப்டி கமிஷனர் வீட்டுக்கு போச்சு ஆனால் இதை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் அந்த பத்திரிகை சந்திப்பாங்க